வணக்கம். இன்று ஐம்பத்தி நான்காவது குறள். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். இந்த குறளின் விளக்கம்: இல்வாழ்க்கையில் கற்பு எனும் உறுதிநிலை இருக்கப் பெற்றால் பெண்ணை விட பெருமையுடையவை வேறு என்ன இருக்கின்றன? எளிய முறையில் விளக்கம்: ஒரு பெண் தன் கற்பையும் நல்ல பண்புகளையும் காத்து வாழ்ந்தான் அவளை விட பெரிதானது வேற எதுவும் கிடையாது. ஆங்கிலத்தில் விளக்கம்: If a woman protects her purity and lives with perfect virtue, is there anything greater than her? அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.